திறமையும் சாமர்த்தியமும் திட்டமிட்டு செயல்படும் எனது அன்பிற்கினிய ரிஷபம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, எனது பணிவன்பான வணக்கங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்பையும் நட்பையும் தந்தருளுமாறு பணிவோடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, இந்த வாரம் உங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது, என்ன நடக்க காத்திருக்கின்றது என்பதை விரிவாக பார்க்கலாம் பாருங்கள். முதலில் உங்கள் ராசிக்கு ராசி அதிபனான சுக்கிரன் எந்த நிலையில் எப்படி அமர்ந்துள்ளார், மற்ற கிரகங்கள்லாம் எப்படி அமர்ந்துள்ளார்கள் என்பதை சொல்லிவிட்டு பின் பலன்களுக்கு வருகிறேன். ரிஷப ராசி அதிபனான சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உத்திரட்டாதி 1ஆம் பாதம் சனியின் நட்சத்திர சாரத்தில் நிற்கின்றார். இந்த அமைப்பானது நல்ல காரியம் கைகூடி வரும் காலம் நேரம். பணம் திடீரென வரும், திடீரென செலவாகும். 1 லட்ச ரூபாய் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்ச ரூபாய் கைக்கு வந்து சேரும். 10 லட்ச ரூபாய் செலவாகும் என திட்டமிட்டால் 20 லட்ச ரூபாயாக செலவாகும். எல்லாமே திடீர் திடீரென வரவும் சரி, செலவும் சரி, நல்ல காரியமும் சரி, மற்ற காரியங்களும் சரி நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராமல் அந்நிய நபர் ஒருவர் உங்களுக்கு அறிமுகமாகி கூட்டாளியாகி தொழில் கூட்டாளியாக மாறுவதற்குரிய கிரக சூழ்நிலைகள் வந்துள்ளது. இந்த வாரம். அந்த நபரால் தொழிலிலும் சரி மற்ற விஷயங்களும் சரி ஆதாயமும் லாபமும் சில காரியங்கள் வெற்றி பெறுவதும் அந்த நபரால் நடக்கும். வீடு, நிலம், மனை போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வண்டி, வாகனங்கள், பொன் பொருள் சேர்க்கை நிச்சயம் இந்த வாரம் உண்டு. 5க்கும் உரிய புதன் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் நீச்சம் அடைவதால் அந்த நீச்ச புதனுடன் சனி, சூரியன், சந்திரன், ராகு சேர்வதால் 2ஆம் பாவத்தில் விரையாதிபதி செவ்வாயும் 5ஆம் இடத்தில் கேதுவும் அமர்வதால் நீங்கள் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் நல்ல காரியங்கள் செய்தாலும் குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி நல்ல பெயர் கிடைப்பது கஷ்டம்.
அனைத்தையும் அனுபவித்துவிட்டு உங்களையே குறை சொல்வார்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள். குடும்பம் கௌரவம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக கடனை வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி பாடுபட்டு உழைத்து உங்கள் அறிவை உங்களுடைய புத்திசாலித்தனத்தை எல்லாம் பயன்படுத்தி குடும்பத்துக்காக உழைத்தாலும் இந்த வாரத்தில் குடும்பத்தாரே நீ என்ன செஞ்சிட்ட, நீ என்ன அவ்வளோ பெரிய கஷ்ட உழைச்சிட்ட, அவனை என்ன கொடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரியே பேசி உங்களை வெறுப்பேற்றுவார்கள். இதற்கெல்லாம் கவலைப்படுகின்ற ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் இல்லை, அன்புக்கு அடிமையானவர்கள். அன்பார்ந்த ரிஷப ராசியை சேர்ந்த நண்பர்களே, இந்த வாரத்தில் குறிப்பாக 30, 1, 2, 3 இந்த தேதிகளில் அலர்ஜி, வயிறு தொடர்பான ஆரோக்கிய பாதிப்பு, அதனால் மருத்துவ செலவுகள், இதனால் அலைச்சல் திருச்சல், கணவன் மனைவிக்குள் பணத்தை வைத்து செலவுகளை வைத்து வாக்குவாதங்கள் என இருந்தாலும் பிள்ளைகள், சிறு குழந்தைகள், வாரிசுதாரர்கள் இருந்தால், அதுவும் குறிப்பாக சிறு குழந்தைகள் இருந்தால் அவர்களை முன்னெச்சரிக்கையாக பார்த்து கொள்ளவும் மருத்துவ செலவுகள் வர மாதிரி தெரிகின்றது. கர்ப்பிணியாக இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக இந்த வாரம் தன்னுடைய உடலையும் குழந்தையையும் பாதுகாப்பாக பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய வாரமாக வந்துள்ளது. காரணம், இரண்டாம் இடத்தில் நீ விரையாதிபதி செவ்வாய் உட்கார்ந்து புதன் நீச்சம், ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் கேது அமர்ந்து புதன் நீச்சம். இந்த ரெண்டு கிரக நிலைகள் சிறு குழந்தைகளுக்கும் வயிற்றில் இருக்கும் குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் அலர்ஜி பிரச்சனையை உருவாக்குற கிரகம். இதை நாம் தான் முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு தகுந்த மருத்துவ ஆலோசனையும் மருந்து மாத்திரைகளையும் முறைப்படி பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு இருந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. வயதில் மூத்தோர்கள் இந்த வாரத்தில் பிள்ளைகளிடம் பெரிதாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம், கேட்டு தொந்தரவு செய்ய வேண்டாம். ஏனால் அவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி அனைத்தும் இருந்தாலும் வீடு, நிலம், சொத்து சம்பந்தமாக, வண்டி வாகனங்கள் சம்பந்தமாக அவர்கள் வாங்கினாலும் அதன் மூலம் செல்வாக்கு பெற்றாலும் கூட வரவு செலவு விஷயத்தில் கட்டுப்படியாகாமல் கைமீறி அளவுக்கு மீறி விரயங்களும் செலவுகளும் கடனும் உருவாகும் வாரம் என்பதால் பொருளாதார ரீதியாக அவர்களிடம் நீங்கள் எதையாவது எதிர்பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அனாவசியமான வார்த்தைகளால் திட்டு வாங்குவீர்கள், கோபித்துக் கொள்வீர்கள். இருக்கலாமா வேற இடம் மாறி போகலாமா என்கின்ற எண்ணம் வந்துவிடும். இந்த வாரத்தில் பெரியோர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நல்லது. வாரத்தில் பெரிய கண்டமோ ஆபத்தோ சிக்கலோ எதுவும் இல்லை நண்பர்களே. சீதோசன நிலை மாற்றம் மற்றும் குடும்பத்தோடு வெளியில் சென்று உணவு அருந்துவதால் ஏற்படும் வயிறு சம்பந்தப்பட்ட அலர்ஜி, ஒவ்வாமை, இதை தவிர வேற பாதிப்பு ஒன்றுமில்லை. சுபகாரிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வையுங்கள். ஏன் கேட்டால் அதற்கு தடைகள் ஏற்படும், தாமதம் ஏற்படும், உங்கள் பேச்சு எடுபடாது, உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்காது என வருகின்றது. மூன்றாம் பாவத்திற்குரிய சந்திரன் இந்த வாரம் நீச்ச புதன், 5இல் அமர்ந்திருக்கும் கேது, 11இல் அமர்ந்திருக்கும் சூரியன், 11 12 1 2இல் அமரப்போகும் சந்திரன், 7 12க்குரிய செவ்வாய், 8 11க்குரிய குரு ஆகியோரின் நட்சத்திரங்கள் தான் இந்த வாரம் முழுவதும் சந்திரன் பிரயாணம் செய்ய போகிறார். ஒரே ஒரு பிரச்சனை தான், சிறு குழந்தைகளை வைத்திருக்கும் தாய்மார்கள், பெற்றோர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்ள வேண்டும். புதிதாக கருத்தரித்திருக்கும் கர்ப்பிணி தாய்மார்கள் தன்னையும் தனது குழந்தையையும் இந்த வாரத்தில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். காரிய முயற்சிகளில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டாலும் கூட மனது திருப்திப்படும் அளவுக்கு சுபகாரிய விஷயத்தில் எதுவும் நடக்காது. அதனால் மன உளைச்சலும் கவலையும் படாமல் சுபகாரிய முயற்சிகளை பெருசாக அலட்டிக் கொள்ளாமல் தள்ளி வையுங்கள். நண்பர்கள், சிநேகிதக்காரர்கள் மூலம் லாபமும் ஆதாயமும் உண்டு, உதவியும் கூட உண்டு. கணவன் அல்லது மனைவி வழி ஆதாயம், லாபம், உறவுகள் உண்டு, நன்மையும் உண்டு. தாய் வழியில் கூட இந்த வாரத்தில் நன்மை உண்டு. ஆனால் தகப்பன் வழியில் எவ்வித நன்மை இல்லை. ஆனால் அவருக்கு ஆரோக்கிய பாதிப்பும், குடுக்கல் வாங்கல், கடன், பணம், பொருள், சொத்து சம்பந்தமா அவருடன் வாக்குவாதங்களும், வீடு தொடர்பான வாக்குவாதங்களும், அவருக்கு ஆரோக்கிய பாதிப்பு, அதற்காக மருத்துவ ரீதியான செலவுகளும், இதனால் தகப்பனுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்களும் மன உளைச்சல்களும் வெறுப்பும் கோபமும் இந்த வாரம் அப்பாவை சுற்றி நடக்கும். முடிந்த அளவு இந்த வாரத்தில் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் விலகியும் ஒதுங்கியும் செல்லுங்கள். தகப்பனாருக்கு மருத்துவ பாதிப்பு ஏற்பட்டால் பணத்தை தந்துவிட்டு உங்கள் மனைவியையோ அல்லது மற்றவர்களையோ அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் தொழிலை உங்கள் உத்தியோகத்தை பாருங்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து பணம் சம்பாதித்து மருத்துவ செலவுகள் நீங்கள் செய்தாலும் உங்கள் வாய் சும்மா இல்லாமல் தகப்பனாரை அனாவசியமாக மரியாதை இல்லாமல் பேச வைத்துவிடும். வார்த்தைகள் உங்களை அறியாமல் வந்து விழுந்துவிடும். இது காலத்துக்கும் உங்களை ஒரு தவறான மனிதராக காட்டும். இன்னும் சொல்ல போனால் வரும் சந்ததிகளுக்கு ஊழ்வினை கர்மாவுக்காக விதை ஊன்றப்படும். அதனால் தகப்பனார் மனம் நோகாமல் இருக்க செலவு என உங்கள் பணம்தான் விரயமாக போகுது, செலவாக போகின்றது. முடிந்த அளவு தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய கடமையை உங்களால் வாயை கட்டுப்படுத்த முடியும் என்றால் கூட இருந்து பாருங்கள். முடியாவிட்டால் இந்த வாரமும் வரும் அடுத்த வாரமும் சற்று விலகி இருந்து மற்றவர்கள் மூலம் உங்கள் தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய கடமையை தவறாமல் செய்து முடியுங்கள். உத்தியோகத்தில், தொழிலில், வேலையில் ஒரு மகிழ்ச்சியான பயணம் உருவாகும். மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை சோதித்து சோதனை செய்து பார்ப்பார்கள். முடிவில் மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைந்து உங்களை பாராட்டுவார்கள். அது மட்டுமின்றி எதிர்பாராத விதமாக உங்களுக்கு சம்பள உயர்வோ அல்லது பரிசு பொருட்களோ கிடைக்க வாய்ப்புண்டு. தாயாருக்கு அல்லது தாய் வழி உறவுக்கு பகை, வருத்தம், நிலத்தை வச்சு, சொத்தை வச்சு, பணத்தை வச்சு, நகையை வச்சு வரலாம். முன்னெச்சரிக்கை. வீடு, மனை, நிலம், பட்டா, பத்திரம் தொடர்பான சில முன்னெடுப்புகள், சில விஷயங்கள் இந்த வாரம் செய்யணும் என யோசிப்பீர்கள்.
பூர்வீக சொத்தை பராமரிக்கிறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்வீர்கள். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம், கண்டம், ஆபத்து, முன்னெச்சரிக்கை என்று எதுவும் இல்லை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுகின்றது. பல் சம்பந்தமான தொந்தரவுகள் வரலாம், கண் சம்பந்தமான தொந்தரவுகள் வரலாம். உணவு சரியாமை, அஜீரண கோளாறு, இதனால் அலர்ஜி, அதனால் கொப்பளங்கள், புண்கள் உடம்பில் வரலாம். மற்றும் ஜாயிண்ட் பிரச்சனை, மூட்டுக்கு மூட்டு வலி வர்றது, இந்த பிரச்சனை கூட சில ரிஷபராசி நண்பர்களுக்கு வரலாம். உடல் அசதி, உடல் வலி இந்த வாரத்தில் அதிகரிக்கும். சத்து குறைபாடால் உருவாகும். இது நீங்கள் உங்கள் உடம்பிலையும் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல காரியம் கைகூடி வரும் வாரம். சந்திராஷ்டமோ மற்ற எவ்வித கண்டங்களோ ஆபத்துகளோ இந்த வாரத்தில் இல்லை. சுதந்திர பறவைகளாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வலம் வரும் வாரமாக இந்த வாரம் ரிஷபராசி சகோதர சகோதரிக்கு வந்துள்ளது. வாழ்த்துக்கள். வணக்கம்.